ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே போகிறோன்னா பால்வாடிக்கு வந்து இன்றைக்கி அட்டை போட வர சொல்லியிருக்காங்க. மூணு மாதம் ஆயிடுச்சுல, அதனால் வந்துட்டு பால்வாடிக்கு அட்டை போட தாங்க போயிட்டுருக்கோம். அங்கே பாருங்கள், எங்கள் வீட்டு பக்கத்தில் இருந்து அத்திமரம்புத்தூர் வந்து ஒரு அரை கிலோமீட்டர், அங்கே தான் இப்போ நடந்து போயிட்டுருக்கோம். இங்கே பாருங்கள், இங்கே பாரு, இங்கே பாருங்க, இதோ அங்கே அந்த ஒரு தென்னை மரம் தெரியுதுல, அங்கே தான் இருக்கான் பால்வாடி. அங்கே போயிட்டு இன்னைக்கு வந்து ஆதார் அட்டை இதெல்லாம் எடுத்துகிட்டு வர சொன்னாங்க ஃப்ரெண்ட்ஸ். போயிட்டு பதிவு பண்ணிட்டு வரணும். சரி வாங்க, பால்வாடியில் போயிட்டு உங்களை சந்திக்கிறோம். பாருங்க, மெயின் ரோட்லேருந்து உள்ளார கொஞ்சம் வந்து மண் ரோட்லேயே போகுதுங்க பார்த்துக்கோங்க.
எப்படி இருக்கு ஒரு அந்த சைடு?
சுற்றிக்கும் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குங்க, ஏதோ ஒரு கிராமத்துக்குள்ளே போகிற மாதிரி. இப்போ உங்களுக்கு பேக் கேமராவில் காட்டுறோம் பாருங்க. இன்னைக்கு மேடம் எதுக்கு வர சொன்னாங்க ஒன்று, மேடம் இல்லை டீச்சர், பால்வாடி டீச்சர் ஆ பதிவு பண்ண வர சொன்னாங்களாம்.
பதிவு பண்ண
சரி அதனால் போயிட்டு பதிவு பண்ணிட்டு வந்துடுவோன்ட்டு போய்கிட்டு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, இவ்வளோ ரோடு இருக்கான், அதில் போகாமல் ஒட்டிக்கிட்டு போகுது. சரி இப்போ எங்களுக்கு பின்னாடி காட்டுறோம் பாருங்க ஃப்ரெண்ட்ஸுங்க. பாருங்க, எங்களுக்கு முன்னாடி எப்படி ஒரு நல்ல சூப்பரான பசுமையான காடு ஒன்று இருக்கு பாருங்க. பார்க்குறதே ரொம்ப சூப்பராக இருக்குது. எது பால்வாடி? இதுதானா? பக்கத்துக்கு வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, நல்லா தென்னை மரம் அழகாக தெரியுதுல்ல. இதோ பாருங்க, அதான் பால்வாடியான். நானே ரொம்ப தூரமாக இருக்கும்னு நினச்சேன். நான் தான் சொன்னேன்ல நேராக போனோன்னு பால்வாடி இங்கே தான் இருக்கும்னு. இதா பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த மஞ்சள் கலர் பில்டிங் தான். சரி வாங்க, போயிட்டு என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம்.
நான் வரேன்னு சொல்லு, நாளைக்கு வரேன்னு சொல்லிடு.
வர்றோம்.
சொல்லு, வரேன்னு சொல்லு. சரி, போயிட்டு வரேன்.
சரி வா ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக பால்வாடியில் போயிட்டு பதிவு பண்ணியாச்சா? பதிவு பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதம் நர்ஸு வந்து சொல்லுவாங்களாமா. இப்போ ஒரு வழியாக பதிவு பண்ணிட்டு வீட்டுக்கு போயிட்டுருக்கோம்.
சத்து மாவு.
சத்து மாவு கொடுத்துருக்காங்க. இருங்க இருங்க, பேக் கேமராவில் காட்டுறேன். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபுல்லாக சத்து மாவு கொடுத்தா ஒரு நாளைக்கு வந்து நூற்றம்பது கிராம் வந்து சாப்பிட்ணுமா. அப்படின்னா தான் வந்து குழந்த வந்து நல்லா இதாகுமா, வளருமா. அது மட்டும் இல்லாமல் நல்லா சாங்ஸு, அப்புறம் வந்துட்டு இன்னும் என்ன சொன்னாங்க டீச்சரு, புக்கு படிக்கணுமா, நிறையா விஷயம் சொன்னாங்க.
புக்கு படிக்கணுமா?
பால்வாடி டீச்சர் நல்ல டீச்சர், நிறையா சொல்லியிருந்தாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எப்படியோ ஒரு வழியாக பதிவு பண்ணியாச்சு. அடுத்தது இருபத்தி ஆறாந்தேதி என்னது டெஸ்ட்டா செக்கப்புக்கு வர சொல்லியிருக்காங்க.
செக்கப்.
அந்த வீடியோவில் கண்டினியூ பண்ணுவோம். சரி அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுக்கப்புறம் இன்னும் என்ன நடக்குதுன்றதை அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். பாய் ஃப்ரெண்ட்ஸ், பாய் சொல்லிடு.